நாகூர் அரசு மருத்துவமனைக்கு நன்கொடையாக வழங்கப்பட்ட நவீன ஆக்சிஜன் கருவியை சட்டமன்ற உறுப்பினர் ஷாநவாஸ் மருத்துவர்களிடம் ஒப்படைத்தார். நாகை அடுத்துள்ள நாகூர் அரசு மருத்துவமனையில் கொரோனா அவசர தேவைக்கு ஆக்சிஜன் வசதி கொண்ட படுக்கைகள் இல்லாததை அறிந்த காத்திஜா நாச்சியார் என்பவர் ஆக்சிஜன் கருவி ஒன்றை வழங்கினார். இந்த நிலையில் நன்கொடையாக வழங்கப்பட்ட ஆக்சிஜன் கருவியை நாகூர் அரசு மருத்துவமனையில் சட்டமன்ற உறுப்பினர் ஷாநவாஸ், திமுக மாவட்ட பொறுப்பாளர் கௌதமன் ஆகியோர் மருத்துவர்களிடம் ஒப்படைத்தனர். அப்போது அவசர சிகிச்சைக்காக வரும் கொரோனா நோயாளிகளுக்கு ஆக்சிஜன் கருவியை பயன்படுத்த வேண்டும் என மருத்துவர்களிடம் சட்டமன்ற உறுப்பினர் கேட்டுக்கொண்டார்.
இது வந்து லண்டன்ல இருந்து தௌஹீதுங்கிற ஒரு நண்பர் வாங்கி அனுப்பியிருக்காரு. அவருடைய பங்களிப்பு, நாகூரை சார்ந்தவர்.